ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் மொழிபெயர்ப்பு கவிஞர் கண்ணதாசன் பாடல்கள் மாலவன் நிற்கும் கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் மீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் செலுத்து நிகரிலா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாயப்பொன் வெளி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமாக கடல் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணீரை வாழ்வு கொள்வேன் வைப்பாய் கமல தாயே நீல மாமலரை பார்த்து நிலையிலாதலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போய் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி எந்த இருவிழி சிறிது நேரம் என்வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிழா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமல தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பார் பற்பல அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுதந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ அருள்வாய் அருள்வாயினே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலாரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீலமாலை மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதுமனேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேல் பாய்ந்த கண்ணை வைத்தால் பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமல தாயே கைடவ அரக்கன் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் என்ன தோன்றி சேயன பிறந்து எங்கள் திருவன வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தடு விழியை என்பேன் கொண்டு வந்தருள் செய்வாயே குற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமல தாயே போரில் அறக்கர் கூட்டம் புறங்கண்ட கண்ட தன்னை குருதியின்றி புறங்காண துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாழது கமல நங்காய் மங்கையின் வெளிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரன கொண்டதாலே திருமலை வெங்கடேசன் திறத்தினை வென்றானன்றோ விழியாய் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமல தாயே மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும் மாந்தர்க்கு அருள்வேன் என்று மலர் மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரங்கொண்டாடும் இணையரு செல்வம் கோடி இல்லத்தில் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையே பார்த்தார் போதும் தாய்வெளி பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்த பதவி வேண்டேன் எளியன கருள் செய்வாயே இகத்தினல் செல்வம் தந்து இயக்குவாய் கமல தாயே எத்தனை பேருக்கு கிட்டும் இறையிருள்ளான் இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியேயாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அன்னல் மாதேவி கண்ணல் அருள்மலை வந்தார் போதும் அகம்புறம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னும் மா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் தாயே நீருண்ட கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வப்பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில் என்று காற்று பாய்ந்தால் தண்ணீர் சிதறுண்டு பாய்வதை போல் வேர்கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வெய்கொண்ட தோழினாய் உன் வெளிக்கண்டால் தீர்ந்து போகும் தேர்கொண்டேன் கொண்டேன் செல்வமா புறவியாலே திருவருள் செய்வாய் நீயே தே பெரும் கமல தாயே ஆக்கலும் மழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்களில் வாணியாவாய் எழுத்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் துர்க்கையாவாய் தீ கொண்ட கருத்து நாதன் சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமல செல்வி நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத்தா மறையே போற்றி செம்மை சேரமுதே போற்றி போதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்த மழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகிய போற்றி அலைகடல் அமோதமாக அவதறி தெழுந்தாய் போற்றி குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்தமா மதனியோடும் குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மணங்கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி இன்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரந்த திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே மாமணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நெற்பாய் போற்றி தாமரை கண்ணன் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போலே வந்த தவமுனி தேவர்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி தாமரை செல்வம் தந்தருள் போற்றி தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெருந்திறன் கொண்டாய் போற்றி பிரிருகு சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னழி வேங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி தந்து நீர் குளத்தில் ஆடும் தருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் போற்றி பத்தினி பெண்டி தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தரு கருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமல வதனம் போற்றி கமல மாழிகள் போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் மானாய் போற்றி விண்ணவ வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணிய படியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி இசைப்பட வாழவை பாய் இலக்குமி போற்றி போற்றி மைவழி குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்வழி செவியாய் நாசி விளைந்திடும் இன்பம் போற்றி விரித்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கை நிறை செல்வம் யாவும் கடை அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி செய்த தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழுநில வடிவே போற்றி மூவுலகங்கள் தேடும் முதற் பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருவென நெற்பாய் போற்றி ஊர்கனம் ஓடி ஓடிவந்தளிப்பாய் போற்றி ஊர்ந்தமா மேக வண்ணன் சிரிப்பாய் போற்றி தாழ்களல் பணிந்தே நம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி காதல ஓடும் கண்ணால் காசினி அழந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லி கைப்பூ மாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் இல்லா தாத்தம் பக்குவம் அறிவாய் போற்றி பணிப்பவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி ஞானம் பெற்ற வேதநாயகிய போற்றி வேயிறு தோளின் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டல கூந்தல் தோற சர்வ மங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டலு தூய்மை நல்கி மறுவிழா பழிங்கின் மேனீ மாசர துலங்க செய்யும் அண்டமா நெடியோன் தேவி அலை கடல் அரசன் பெண்ணே அரிதுயின் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன் பூவினுள் உறையும் பூவே பொன்னிடு உறையும் பொன்னே பூஜைக்கு உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இம்மையோன் ஒருவனேதான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவு நீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைப்பும் கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பாய் மெல்லிடை போங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விளைந்தனே போற்றி போற்றி புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரமத்தின் மொத்த அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப சோதி ஆனந்த தேவமாதா அரும் பெறல் அன்னை பேரல் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்பொழுதுரைத்த பாடல் எவரிங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை கலியுகத்தை